தமிழ்நாட்டில் வேளாண் கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பு நிதியாண்டில் பதினைந்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு கடன் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மழை பெய்து வரும்போது நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு சதவீதத்திலிருந்து உயர்த்த மத்திய அரசிற்கு கோரிக்கை வைக்கப்படும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆய்வு செய்த கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ஜெ. ராதாகிருஷ்ணன் பேட்டி.
மாய்ஸ்சர் எப்போவுமே உங்களுக்கு தெரியுங்க, அதற்கு தேவைக்கேற்ப ஒரு ஸ்டேஜில் வந்து ஒன்றிய அரசு, இப்போது தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் நம்ம எஸ்ஆர்எம்லாம் இங்கே இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஃபுட் கார்பரேஷனோட ஏஜென்சியாக தான் நம்ம செயல்படுறோம். ஸோ அவங்க வந்து அதுக்கு ஒவ்வொரு முறையும் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அது தொடர்ந்து பெரும்பாலும் பதினேழுக்கு மேலே மழை, தொடர் மழை இருக்கும்போது அவங்க பண்ணுவாங்க. டெஃபினட்டாக நியாயமான கோரிக்கைகள் அந்தந்த உகந்த நேரத்தில் ஒன்றிய அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த ரிலாக்ஸேஷனுக்கான தேவைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும். இவங்க எல்லார்ட்டையும் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னாக்காங்க, ஒரு ஆடிட்டோ இல்லையா கண்காணிப்போ மேற்பார்வை செய்யும் பொழுது நம்ம வந்து ஆய்வு செய்யும்போது ஒரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி கிரவுண்ட் ரியாலிட்டி, களத்தில் என்ன உண்மை, நம்ம புள்ளி விவரத்துக்கு அடிமையாக இருக்கிறதோட களத்துக்கு அடிமையாக இருந்தோம்னாக்கா இந்த பிரச்சனை வராது. டெஃபினட்டாக அதிகாரிகளோட கலந்தாலோசி, ஏன்னா இதில் என்னன்னா சைக்கிள் மாதிரி இந்த மாதிரி ஒரு ரிகவரி போட்டோம்னாக்கா நமக்கு அதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி கடைசியில் விவசாயிகள்கிட்ட நம்ம போய் நிற்கக்கூடிய சில நிகழ்வுகள், ஏன்ப்பா இந்த மாதிரி நடந்தால், இல்லை சார் சார் இதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமேங்க மையம் வந்து விவசாயி, நம்ம எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண, வேளாண் துறையாக இருக்கட்டும் கூட்டுறவுத்துறையாக இருக்கட்டும், நம்மளோட ப்ரொக்யூர் செய்யக்கூடிய தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன், அதில் நாங்களும் மேலதிகாரிகளும் களப்பணியாளர்களுக்கு நிர்வாக சிக்கல் என்ன இருக்குது, அதே மாதிரி விவசாயிகளுக்கு நடைமுறை சிக்கல் என்ன இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே நேரத்தில் முழுமையாக மாற்றிக்கொள்ள முடியும்னு சொல்கிறதும் ஒரு இம்ப்ராக்டிக்கலான ஒரு கருத்தாக இருக்கும். பட் படிப்படியாக பொது அறிவு நிர்வாகத்தில் இந்த மாதிரி தவறுகள் இல்லாமல் தடுப்பதற்கும் அதிகாரிகளுக்கும் வேதனை வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்க. நான் டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுறோம்.
Okay, thank you.
கூற்று வந்து ஒரு முதுகெலும்பாக செயல்படுறது. அந்த கூட்டுறவுத்துறையில் இந்த ஆண்டு இதுவரை நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வேளாண் கடன் பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி கடன் கொடுக்கறதுக்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை நம்ம தொடர்ந்து இது ஃபைனான்சியல் இயர் சொல்கிறாங்க, ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு கோடி வந்து ஆறு புள்ளி ஆறு ஏழு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் கூடுதலாக கொடுக்கக்கூடிய நேரம் இது, இந்த குறையோட இறுதி ப பகுதியில் புதிதாக போடுறவங்க, அதே மாதிரி வரக்கூடிய சம்பா, அதுக்கு வந்து எல்லா இடத்துலையும் எவ்வளோ அவங்களுக்கு விவசாயிக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு தற்பொழுது ஒரே ஒரு செய்தி ஏதோ ஒரு ஒரு பத்திரிகை ஆங்கில பத்திரிகையில் இருந்ததுன்னா இதை வந்து இன்கம் டேக்ஸ்காரங்க வந்து பிஎஸ்சிபியை முடக்கிட்டாங்கன்னு அந்த மாதிரி இல்லை. இப்போ கூட நான் இங்கே ஆக்கூர் பிஎஸ்சிபி போனேங்க, அங்கே கடன் எல்லாம் வரவு செலவெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நாலே நாலு நாலோ ஒரு ஆறு பிஎஸ்சி நாலாயிரத்தி நானூற்றி ஐநூறில் வேறு ஒரு காரணத்தினால இன்கம் டேக்ஸுக்கு அக்கௌண்ட் காட்ட சொல்லியிருக்காங்க. அதற்கும் ஏற்பாடு இன்றைய தினம் கூட அந்த மதுரையில் இருக்கிற அந்த அதிகாரிகிட்ட கொடுத்து ஸோ நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் சுமார் நாலே நாலு, அதுக்கப்புறம் அடுத்த சிலருக்கு நோட்டீஸ் ஒரு அறுபதோ எழுபதுக்கோ நோட்டீஸ் இதை வந்து இந்த டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காரணத்தில் அதுலேயும் ஃப்ரீஸ் பண்ணலை. இந்த நாலுக்கு மட்டும் அதையும் கிளாரிஃபை பண்ணி அப்பீல் பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்ல.